ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும் அனுப்பியுள்ளார்.
எடுத்து வாசி.
மீட்புரை செய்து அறிவிக்கவும் ஆண்டவருடைய ஆவி என்னை
எடுத்து வாசி.
எனக்கு அனுப்பியுள்ளார்.
சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
எனவே
எனவே அவர்கள் எரிகோவில் தங்கியிருந்த எலிசாவிடம் திரும்பி வந்தார்கள்.
ம்
அவர் அவர்களிடம், போக வேண்டாம் என்று நான் உங்களுக்கு முன்பே சொல்லவில்லையா என்றார்.
போ ம் ஆக இது தெளிவாக இருக்கிறது. விரும்பி யாருடைய விருப்பத்தோடு இது நடக்கவில்லை? எலிசாவினுடைய விருப்பத்தோடு இது நடக்கவில்லை. இது அங்கே இருந்த இறைவாக்கினர் குழுவினுடைய முயற்சி. அந்த குழுவில் இருந்தவர்கள் ஏறக்குறைய அத்தனை பேருமே எலியாவினுடைய சீடர்களாக இருந்தார்கள்.
சீடர்கள்
அதனால் மீண்டும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? இந்த இறைவாக்கினரை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியுமா? எலிசா எலியாவை கண்டுபிடிக்க முடியுமா? அப்போ கண்டுபிடித்தால் வந்து அது நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்குமே, அவரை அவ்வளவு நம்பினமே, அப்போ அவர் திடீர்னு மறைந்து போய்விட்டாரே என்கிற ஒரு ஆதங்கம். அந்த அடிப்படையில் தான் எலிசா வந்து போவேணான்னு சொன்னாலும் இந்த மற்றவர்கள் எல்லாரும் நாங்கள் போகிறோம் தேடுகிறோம் என்று சென்றார்கள்.
நண்பர்கள்
ஆனால் தேடியும் அவர்களுக்கு வந்து எலியாவை கண்டுபிடிக்க இயலவில்லை. இரண்டாவது பகுதியில் மூன்றாவது பிரிவு, எரிகோவின் நீரூற்று நல்ல தண்ணீராக மாறுதல். அது வந்து பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு. இப்போ ரெண்டாவது பகுதியில் இப்போ நம்ம ரெண்டு பகுதி பிரிவுகளை பார்த்துருக்கிறோம். இப்போ மூன்றாவது பிரிவு எரிகோவின் நீரூற்று நல்ல தண்ணீராக மாறுவது, பத்தொன்பதாம் வசனம்.
அந்த நகர மக்கள் எலிசாவை நோக்கி, இந்நகர் நல்ல இடத்தில் அமைந்துள்ளது என்பதை எம் தலைவராகிய தாங்கள் அறிவீர்.
ஆக இப்போ எரிகோவில் தான் யார் தங்கியிருக்கிறா? எலிசா.
எலிசா.
எலிசை வந்து எரிகோவில் தங்கியிருக்கிறார். அந்த நகர மக்கள் வந்து இப்போ எலிசாவிடத்தில் வருகிறார்கள் என்றால் எலியாவை போலவே எலிசாவும் நிறையா வல்லமை உடையவர் அல்லது இறைவனுடைய ஆவியை பெற்றவர். எனவே அந்த இறைவனுடைய ஆற்றலை அவரால் பல்வேறு நல்ல செயல்களுக்கு வெளிப்படுத்த முடியும் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. எரிகோவில் என்ன பிரச்சனைனா, தண்ணீர் வந்து அவங்களுக்கு கசப்பு தண்ணீராக இருக்கிறது. எரிக்கோ என்பது யோர்தான் பள்ளத்தாக்கில் இருக்கிற ஒரு ஊர். இது வந்து யோர்தான் ஆற்றங்கரையில் இருந்தால் கூட, அதனுடைய மேற்கு கரையில் இருந்தால் கூட, ஊற்று வந்து நல்ல தண்ணீர் இல்லை. இன்னொரு காரணம், யோர்தான் பள்ளத்தாக்கு என்பது ரொம்ப கீழான பகுதி, ரொம்ப கீழான பகுதி. அதில் தண்ணீர் வந்து யோர்தான் நதி தண்ணீர் மட்டும்தான் நல்ல தண்ணீர். காரணம் என்னென்னா, யோர்தான் தண்ணீர் வந்து மலையிலிருந்து வருகிறது. ஏறக்குறைய இந்த பள்ளத்தாக்கிலிருந்து, பள்ளத்தாக்கு என்பதே ஆயிரத்து முந்நூறு அடி கீழே இருக்குது. அந்த ஆயிரத்து முந்நூறு அடி கீழே இருக்கிற அந்த பள்ளத்தாக்குக்கு மேலாக ஏறக்குறைய ரெண்டாயிரத்து அறுநூறு மீட்டர் உயரமான மலையிலிருந்து இந்த தண்ணீர் வருகிறது. அந்த மலை வந்து ஹெர்மன் மலை என்று அழைக்கப்படுகிறது. ஹெர்மன் மலையினுடைய உயரம் வந்து ரெண்டாயிரத்து அறுநூறு மீட்டர், அறுநூற்றி ஐம்பது மீட்டர் உயரமானது. அது தரை கடல் மட்டத்திலிருந்து உயரமானது. ஆனால் யோர்தான் பள்ளத்தாக்கு கடல் மட்டத்துக்கு கீழே இருக்குது, ஆயிரத்து முந்நூறு அடி. ஆயிரத்து முந்நூறு அடினா ஏறக்குறைய நானூறு மீட்டர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நானூறு மீட்டர் கீழே இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது அதோடு சேர்த்து நானூறு மீட்டர் சேர்த்தா மூவாயிரத்து ஐம்பது மீட்டர் உயரத்தில் இருக்கிறது யோர்தான் பள்ளத்தாக்கிலிருந்து இந்த ஹெர்மோன் மலை. அதிலிருந்து தான் தண்ணீர் அப்படியே மேலேருந்து கீழே இறங்கி வருது. மலையிலிருந்து வர்றதுனால தண்ணீர் நல்ல தண்ணீர். ஆனால் இது யோர்தான் பள்ளத்தாக்கு என்பது யோர்தான் கட கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்து முந்நூறு அடி கீழே இருக்கிறதுனால என்ன பிரச்சனை?
ஊற்று
எல்லாமே ஊற்றுகள் எல்லாமே உப்புகளாக, உப்பு தண்ணீராக தான் இருக்கும். நல்ல தண்ணீருக்கு வாய்ப்பே இல்லை, அல்லது கசப்பு தண்ணீராக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, எல்லாமே மினரல் என்று நாம் அழைக்கிற தாது உப்புகள், பொட்டாசியம், மக்னீசியம், சோடியம் குளோரைடு, இது போன்ற தாதுக்கள்.
தாது
எனவே இந்த தாதுக்கள் இருக்கிறதுனால தண்ணீரும் அந்த சுவைக்கு போய்விடும், அது கசப்பாக இருக்கும். அந்த நிலையில் தான் இப்போ இறைவாக்கினர் இங்கே வந்த உடனே, எலிசா வந்த உடனே மக்கள் எல்லாம் தண்ணீர் வந்து உப்பாக இருக்குது, எங்களுக்கு வந்து உதவுங்க அப்படின்னு வந்து கேட்கிறார்கள். எனவே இங்கே நல்ல தண்ணீர் இல்லை, நிலமும் நல்ல பலன் தருவதில்லை என்றார்கள்.
என்றார்கள்.
இப்போ இருபதாம் வசனம்,
அதற்கு அவர், ஒரு புது கிண்ணத்தில் கொஞ்சம் உப்பை போட்டு கொண்டு வாருங்கள் என்றார்.
உப்பை போட்டு கொண்டு வாருங்கள். உப்பு என்பது சோடியம் குளோரைடு. அந்த உப்பை கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார் ஒரு புதிய கிண்ணத்தில்.
ஆ
அவர்கள் அவ்வாறே கொண்டு வர எலிசா நீரூற்றின் அருகே சென்று நீரில் உப்பை கொட்டி, இதோ ஆண்டவர் கூறுகிறார், இத்தண்ணீரை நான் நல்லதாக மாற்றியுள்ளேன், இனிமேல் சாவும் இராது, நிலமும் பயன் தராமல் போகாது என்றார்.
இது இவருடைய இரண்டாவது வல்ல செயல் என்று நாம் சொல்லலாம். முதல் வல்ல செயல் வந்து
தண்ணீர்
ஆற்றை கடப்பது.
கடப்பது
அதுவும் யாருடைய துணியை வைத்து, போர்வையை வைத்து, எலியாவுடைய போர்வையை வைத்து. இப்போ வந்து உப்பை தண்ணீரில் கலந்து கசப்பு நீரை, அல்லது குடிக்க பயனில்லாத நீரை நல்ல தண்ணீராக மாற்றுவது மட்டுமல்ல, நிலத்தையும் பலன் உள்ள நிலமாக மாற்றுகிறார். இது வந்து மிக முக்கியமான ஒரு இன்றைக்கும் நாம் எரிக்கோ நகரில் பார்க்குறோம். எரிக்கோ நகர் என்பது ஒரு முக்கியமான நகர். நான் ஏற்கனவே சொன்னேன், இது பழமையான நகர். ஏறக்குறைய பதினோராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இங்கே மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பதினோராயிரம் ஆண்டுன்னா கற்காலம், பலயோலித்திக் என்று சொல்வார்கள். பலயோலித்திக் என்றால் பழமையான கற்காலம், இந்த ஓல்டு ஸ்டோன் ஏஜ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். பழமையான கற்காலம். புதிய கற்காலம் என்பது ஏறக்குறைய நாலாயிரம் ஐயாயிரம் ஆண்டு, கிறிஸ்து பிறப்பதற்கு ஐயாயிரம் ஆண்டு தான் புதிய கற்காலம். இப்போ பதினோராம் ஆண்டு பதினோராம் நூற்றாண்டு என்பது பழைய கற்காலத்தை சார்ந்தது. இப்போ எனவே அந்த அவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த நகர், இருந்த நகர், அந்த நகரில் வந்து தண்ணீர் கிடையாது. வழக்கமாக தன்ன நல்ல தண்ணீர் இருந்தால் தான் நகரங்கள் வரும். ஆனால் யோர்தான் நதி, யோர்தான் நதியை பயன்பாட்டில் இருந்தனால அது ரொம்ப தூரத்தில் இல்லை. அதிகபட்சமானால் ஒரு ஒரு கிலோமீட்டர். அதாவது நதிகள் வந்து தங்களுடைய போக்கை மாற்றிக்கொண்டே இருக்கும். ஆரம்பத்தில் யோர்தான் நதி வந்து எரிக்கோ நகரை ஒட்டி சென்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதை ஒட்டி இருந்தனால தான் மக்கள் நகரை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் அது போக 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 என்ன ஆகிறது, நதி வந்து ஒன்று கிழக்கே போயிருக்கலாம், அல்லது மேற்கே வந்திருக்கலாம்.
அதிசயமாக
ஆனால் மேற்கே வரல, கிழக்கு தான் போயிருக்கு. கிழக்குலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி போயிருக்கிறது. அதை நம்ம நம்ம நேராக பார்க்க முடிகிறது. நதி தன்னுடைய பாதையை மாற்றிக்கொண்டே போவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்போ எரிக்கோ நகரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி தான் இப்போ யோர்தான் நதி செல்கிறது. மேற்கு கரையாக இருந்தாலும் யோ எரிக்கோ என்றால் பழங்காலத்திலிருந்தே எருசலேமுக்கு வருவதற்கு எரிக்கோவுக்கு அருகில் தான் அவர்கள் வந்து யோர்தான் நதியை கடப்பார்கள்.
முதல்ல எரிக்கோ வந்த பிறகுதான், அதன் பிறகுதான் அவர்கள் அப்படியே எருசலேமை நோக்கி வருவார்கள். அந்த பழமையான அந்த நகர் குடி தண்ணீர் இல்லாவிட்டால், முதல்ல யோர்தான் நதி பக்கத்தில் இருந்தனால குடி தண்ணீர் பிரச்சனை இல்லை. இப்போ நதி ஒரு கிலோமீட்டர் தூரம் தாண்டி போய்விட்டதுனால குடி தண்ணீர் பிரச்சனை மக்களுக்கு இருக்கிறது. அப்போ அவங்க இறைவாக்கினுடைய இந்த செயல் வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய பயனை தருகின்றது. இன்றைக்கும் உண்மையை சொல்லப்போனால் இந்த எலிசேயு நீரூற்றிலிருந்து தான் எரிக்கோ நகர் முழுமைக்கும் தண்ணீர், குடி தண்ணீர் வழங்கப்படுகிறது. அப்படின்னா இந்த நீரூற்று எந்த அளவுக்கு தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கும் என்பதை நாம் யோசிக்கணும். எரிக்கோ நகருடைய மக்கள் தொகை இன்றைய கணக்கு பிரகாரம் குறைந்தது குறைந்தது ஆறு லட்சம் பேர், six thousand people, six hundred and thousand people, ஆறு லட்சம் பேர். அப்போ ஆறு லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்குரிய தேவை, பயன்பாடு, இந்த ஒரு நீரூற்று தண்ணியை வந்து மேலே ஏற்றி தண்ணீர் தொட்டிகளில், நீரேற்று நிலையங்களில் ஏற்றி அங்கேருந்து நகர் முழுமைக்கும் அவர்கள் வந்து குடிதண்ணீர் கொடுக்கிறார்கள். அற்புதமாக இருக்கு அந்த தண்ணீர். உண்மையிலே அந்த தண்ணீரை பருகினாலே அது சுவையாக இருக்கும். அவ்வளவு அருமையான தண்ணீர். ஆரம்ப கட்டங்களில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் முதல் முதல் நான் இந்த எரிக்கோவுக்கு சென்ற போதெல்லாம் இந்த தண்ணீர் வந்து வாய்க்கால் போல் ஓடிக்கொண்டே இருக்கும், நீரோடை போல் ஓடிக்கொண்டே இருக்கும். மக்கள் வந்து குடங்களில் தண்ணியை எடுத்துகிட்டு போவாங்க. தொண்ணூறுகளில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில். ஆயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு, ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுக்கு பிறகு நீர்த்தே நீர்த்தொட்டிகளை கட்டினார்கள். இப்போ அந்த நீர்த்தொட்டிகள் வழியாக தான் நம்மளே தண்ணீர் குடிக்க முடியும். அந்த ஓடைக்கு நம்ம செல்ல முடியாது. அந்த ஓடைக்கு செல்லும் பாதையெல்லாம் அடைச்சிட்டாங்க. ஆனால் எதை எதை சுட்டி காட்டு என்றால், இந்த தண்ணீர் வந்து நகர் முழுவதுக்கும் இந்த ஓடை செல்கிறது. அப்போ நகர் முழுவதும் இருக்கிற மக்களுக்கு குடிதண்ணீர் பயன்பாட்டிற்கு இந்த ஓடை தான் பயன்படுகிறது. அந்த அளவுக்கு இந்த நீரோடை சிறப்பு மிக்கது. அந்த உப்பை எலிசேயு வந்து பயன்படுத்தினால அந்த கசப்பு தண்ணீர் கூட, வாய்க்கு வைக்க முடியாத அந்த தண்ணீர் கூட நல்ல தண்ணீராக மாறிவிட்டது. நிலமும் பயன் உள்ளதாக மாறிவிட்டது. இதைத்தான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் வந்து நினைவு கூறுகிறோம். நம்ம வந்து மக்களுக்கு தீர்த்தத்தை தெளிக்கின்ற போது பாவமன்னிப்பினுடைய அடையாளமாக நாம் வந்து உப்பில் வந்து தண்ணீரை கலக்கின்ற போது நம்ம சொல்லுகின்ற அந்த வழிபாட்டு மன்றாட்டில் இது இருக்குது.
எலிசே வந்து உப்பை கலந்து ந தண்ணீரை வந்து நல்ல தண்ணீராக மாற்றினது போல இந்த தண்ணீரும் எங்களுக்கு அருள் இரக்கம் நிறைந்த தண்ணீராக மாற அருள் தாரும் என்று நாம் வேண்டுகிறோம். அப்போ எலிசேயினுடைய இந்த செயல் வந்து இன்றைக்கும் மறக்கப்படாமல் நம்முடைய திருவழிபாட்டிலே இணைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய சிறப்பு இந்த தண்ணீர் எந்த அளவுக்கு நல்ல தண்ணீராக மாறியது என்பதனுடைய, அல்லது நிலம் வந்து பயன்பாடுடைய நிலமாக மாறியது என்பதனுடைய ஒரு சிந்தனையைத்தான் இது வலியுறுத்துகிறது. இருபத்தி ரெண்டு அன்று முதல்
அன்று முதல் இன்று வரை அத்தண்ணீர் எலிசாவின் வாக்கிற்கேற்ப நல்லதாக இருக்கின்றது.
நல்லதாக இருக்கிறது, நல்ல தண்ணீராக இருக்கிறது. அது உண்மையும் கூட. அதற்கு இன்றைக்கு ஆதாரங்களும் இருக்கிறது. நாம் வந்து இன்றைக்கும் அந்த தண்ணீர் நல்ல தண்ணீராக மாறியதை பார்க்க முடியும். நான்காவது பகுதி இந்த அதிகாரத்தில் நான்காவது பிரிவு என்று சொல்லலாம். ரெண்டாவது பகுதியில் நான்காவது பிரிவு, பெத்தேலின் சிறுவர்களுக்கு தண்டனை தீர்ப்பு. இப்போ இந்த இறைவாக்கினர் எலிசா எங்கேருந்து எங்கே தவறாரு? எரிக்கோவிலிருந்து பெத்தேலுக்கு போகிறார்.
பெத்தேல். அங்கிருந்து எலிசா பெத்தேலுக்கு ஏறி சென்றார்.
பெத்தேலுக்கு ஏறி சென்றார். ஏன்னா யோர்தான் பள்ளத்தாக்கு, பள்ளத்தாக்குலேருந்து அப்படியே மேலே ஏறுவது போல தான் இருக்கும். பெத்தேல் என்பது கொஞ்சம் உயரமான பகுதியில் இருக்குது. யோர்தான் பள்ளத்தாக்கு நான் சொன்னது போல் ஏறக்குறைய நானூறு மீட்டர் வந்து கீழே இருக்குது. எரிக்கோ கடல் மட்டத்திலேருந்து நானூறு மீட்டர் கீழே இருக்குது. அப்போ ஆயிரத்தி முந்நூறு அடி நம்ம மேலே ஏறித்தானே போகணும்.
கண்டிப்பா.
பெத்தேல் என்பது ஏறக்குறைய சமாரியாவினுடைய குன்றுகள் அடங்கிய பகுதி. சமாரியா குன்று பகுதி. நிச்சயமாக கடல் கடல் மட்டத்திலேருந்து கொஞ்சம் மேலே தான் இருக்கணும். அதனால தான் ஏறி போவது என்று அவர் அழகாக சொல்கிறார். எனவே
அவ்வாறு அவர் செல்லும் வழியில் சில சிறுவர் நகரினின்று வந்து,
ம்
வழுக்கை தலையா போ, வழுக்கை தலையா போ என்று ஏளனம் செய்தனர்.
சிறுவர்கள் ஏளனம் செய்கின்றார்கள். சிறுவர்கள் என்றால் சின்னஞ்சிறார்கள் என்று நாம் எண்ணக்கூடாது. இதற்கு பயன்படுத்தப்படுகின்ற எபிரேய சொல் வந்து இளைஞர்கள் என்கிற அந்த பொருளில்தான் உரைக்கப்படுகிறது. சாலமோனுக்கு கூட இந்த சொல் பயன்படுத்தப்படுகின்ற போது அவனுக்கு இருபது வயது. அப்படின்னா இந்த சொல்லை வந்து ஏதோ சின்ன சின்ன பிள்ளைகள் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா அதை தொடர்ந்து வருகிற பின்னால் உள்ள இருக்கிற பகுதி வந்து ஒரு தண்டனை பகுதி. அந்த தண்டனை பகுதி அதை சின்ன பிள்ளைய விளையாட்டுக்கு கேலி பண்ணுற அந்த பிள்ளைகளை இவ்வளவு பரிதாபமாக தண்டிக்கணுமா அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் வரும். ஆனால் இங்கே சிறுவர் என்று நாம் பயன்படுத்துகிற அந்த சொல், எபிரேய சொல் வந்து ஏறக்குறைய இருபது வயது அல்லது முப்பது வயது, இருபது வயதுக்கு மேற்பட்ட இருக்கலாம், இருபதுக்கு குறைந்தா குறைவானவர்களும் இருக்கலாம். நிச்சயமாக அது வந்து இந்த சிறுவர்களில் பெரும்பகுதியினர் நாற்பது ஐம்பது பேர் இருந்தால் கூட அந்த பெரும்பகுதியினர் இளைஞர்களாகத்தான் இருக்க முடியும். இப்போ இந்த இளைஞர்கள் என்ற நிலையில் வைத்துத்தான் இந்த சிறுவர் என்கிற அந்த சொல்லை நாம் பயன்படுத்த வேண்டும் அல்லது மொழிபெயர்க்க வேண்டும். இவர்கள் வந்து நகரிலிருந்து வருகிறார்கள், அதாவது பெத்தேல் நகரிலிருந்து வருகிறார்கள். எலிசாவை வந்து வழுக்கை தலையா போ, வழுக்கை தலையா போ என்று ஏளனம் செய்கிறார்கள். நம்ம வழுக்கை தலையா உடனே நம்ம எலிசாவை வந்து ஏதோ வயதானவர் போல நாம் சித்தரிக்கக்கூடாது. அவருக்கு வலு வழுக்கை இருக்கிறது, ஆனால் அவர் நிச்சயமாக வயதானவர் கிடையாது. எலியாவினுடைய வயதை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது எலிசேவுக்கு வந்து குறைந்த வயது தான். என்றால் ஆரம்ப கட்டத்திலே அவர் வந்து அழைக்கப்படுகிறார். எலியா இறைவாக்கினர் பணி செய்த ஒரு குறுகிய காலத்துக்குள்ளாகவே அவர் வந்து தன்னுடைய பணியை ஆரம்பித்து விட்டார். அதிகபட்சம் போனால் முப்பத்தைந்து வயது அவ்வளோதான் இருக்கணும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வெகு வெகு குறைவு. இதை தாண்டியும் அவர் நீண்ட காலம் இருக்கிறார். இப்போ நாம் இரண்டாம் அதிகாரத்தில் இருக்கிறோம். இன்னும் பதிமூன்றாம் அதிகாரம் வரை அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது. இதற்கு பிறகு அவர் மூன்று அரசர்களை பார்த்து விடுகிறார். குறைந்தது மூன்று அரசர்களை பார்த்து விடுகிறார். அதனால் ஏதோ அவர் வயதானவர் என்று நாம் கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. குறைந்த வயதுதான் இருந்தாலும் அவருக்கு தலையில் பிரச்சனைகள், அவருக்கு வந்து முடி பிரச்சனை இருக்கிறது. அதைத்தான் இவர்கள் பரிகாசம் செய்கிறார்கள், கேலி செய்கிறார்கள். வழுக்கை தலையா என்று அந்த இளைஞர்கள் எல்லாம் எலியாவை காயப்படுத்துகிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அது வெறுமனே இவர்கள் வழுக்கை தலையா என்று சொல்லுவதோடு நிறுத்தி நிறுத்தாமல் இவர் இவரை துன்புறுத்தியிருக்கலாம், கல்லால் கூட எரிந்திருக்கலாம். ஏன்னா அவருக்கு அதற்கு அவர் செய்கின்ற செயல் வந்து அதைத்தான் சுட்டி காட்டுகிறது. எதிர்நிலையில் அவர் எடுக்கின்ற முடிவு இவர்களை துன்புறுத்துகின்ற இளைஞர்களையெல்லாம் துன்புறுத்த நிலையில் இருக்கு. அப்படின்னா இவர் எவ்வளவு துன்பங்களை இவர்கள் கையில் அனுபவித்திருப்பார் என்பதை அடிப்படையில் தான் இதை பார்க்கணும். வெறுமனே வழுக்கை தலையா என்று சொன்னதுனால அவர் வந்து
கோபப்பட்டிருப்பார்.
கோபப்பட்டிருக்க வேண்டிய நிலையில் இந்த சொல் மட்டுமல்ல, இன்னும் செயல்களிலும் இவர்கள் கடுமையாக இருந்திருக்க வேண்டும். அவரை கல்லால் எறிய எரிந்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இவருக்கும் கொஞ்சம் கோபம் வந்து வருகின்றது. இருபத்தி நான்கு வசனம்.
எலிசா அவர்களை திரும்பி பார்த்து ஆண்டவரின் பெயரால் அவர்களை சபித்தார்.
சபித்தார், ஆண்டவருடைய பெயரால் அவர்களை சபித்தார். அப்ப சபித்தார் என்றால் அந்த அளவுக்கு அவரிடத்துல கோபவரி, அவர் காயப்பட்டு இருக்கிறார்.
உடனே
மனக்காயம் மட்டுமல்ல, உள்காயம் மட்டுமல்ல, வழிக்காயம் இருக்கிற இருந்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இவர் வந்து சபித்தார். அவர் சபிச்ச உடனே என்ன நடக்கிறது? உடனே காட்டிலிருந்து
உடனே காட்டிலிருந்து இரு பெண் கரடிகள் வெளிவந்து சிறுவர்களுள் நாற்பத்தி ரெண்டு பேரை குதறி போட்டன.
ம் குதறி போட்டன. நாற்பத்தி ரெண்டு சிறுவர்களை, இளைஞர்கள் தான், இளைஞர்களை வந்து குதறி போட்டன. தமிழில் வந்து குதறி போட்டன அப்படின்னு ஒன்று போட்டிருக்கு. ஆங்கிலத்தில் மவுல்டு என்ற ஒரு எளிமையான வார்த்தை இருக்கிறது. மவுல்டு என்றால் புரட்டி போட்டது. அவங்களெல்லாம் அப்படியே பந்தாடுவது மாதிரி, அதான் மவுல்டு. அது வந்து லேசான காயங்கள் வரும் அப்படி புரட்டி போடுகின்ற போது அல்லது பந்தாடுகின்ற போது உயிருக்கு ஆபத்தான காயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதனால் பயமுறுத்துகின்ற துணியில் கூட இதை செஞ்சிருக்கலாம் இறைவாக்கினர். நிச்சயமாக அவர்களை கொலை வெறிக்கு இந்த இளைஞர்களை எல்லாம் அவர் வந்து கொ கொலை வெறியை தூண்டுற அளவுக்கு அவர் செய்திருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னால் பயன்படுத்தப்படுகின்ற அந்த சொற்கள் கூட அப்படிதான் சுட்டி காட்டுகிறது. இங்கே வந்து குதறி போட்டன என்று தமிழ் மொழிபெயர்ப்பு வந்தாலும் ஆங்கிலத்தில் ரொம்ப எளிமையான வார்த்தைகள். எளிமையானா அப்படி காயப்படுத்தாத, கொஞ்சம் ஊம காயம் படுகின்ற அளவுக்கு இவர்களை பயமுறுத்துகின்ற அந்த காயங்களாக அது இருந்திருக்கலாம் என்கிற அந்த சிந்தனை இருக்கிறது. எனவே சிறுவர்கள் என்கிற வார்த்தையும் அந்த குதிரை போடுதல் என்ற வார்த்தையும் வந்து நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இவர் வந்து இளைஞர்களை எல்லாம் கொலைவரி தாக்குதல் நடத்தினார் என்று நாம் பொருள் கொள்ளக்கூடாது. அவர்களை பயமுறுத்தி இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுகின்ற அளவுக்கு ஏதாவது நடந்திருக்கலாம். இல்லாவிட்டால் ஊரில் உள்ளவங்க விடமாட்டாங்க அவரை. நாற்பத்தி எத்தனை இளைஞர்கள்? நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி ரெண்டு பேர்னா சும்மா இது எளிமையான காரியம் அல்ல.
நாற்பத்தி ரெண்டு பேரை.
ஒரு இறைவாக்கினராக இருந்தால் கூட நாற்பத்தி ரெண்டு பேரை கொலைவரி தாக்குதல் நடத்தினால் அது வந்து கிராம மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த பெத்தேல் மக்கள் வந்து இவரை உயிரோடு விட்டுருக்க மாட்டாங்க. எனவே இது வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துவது. பெண் கரடிகள், அதுவும் ஆண் கரடிகள் அல்ல, பெண் கரடிகள். இந்த பெண் கரடிகள் வந்து இவங்களை ஒரு தூக்கு தூக்கி போட்டிருக்கும், அல்லது இவர்களை வந்து சில சமயத்தில் கரடிகள் கூட அடிக்கும், செவிலில் அரைகிறது மாதிரி அரையக்கூடிய சூழல்லாம் இருக்கிறது. பயமுறுத்தி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்படி தான் பார்க்கணும். சிறுவர்களை வந்து பயமுறுத்தி இருக்கலாம். அதை தொடர்ந்து இறுதியாக இருபத்தைந்தாம் வசனம்.
பின்பு எலிசா கார்மேல் மலைக்கு சென்று அங்கிருந்து சமாரியாவுக்கு திரும்பினார்.
ஏறக்குறைய எலியா எங்கெங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் போயிட்டு வர்றார்.
எலியாவினுடைய ஒரு நிழல் போலவே அவர் செயல்படுகிறார். எலியா எரிக்கோ நகரிலிருந்து பெத்தேல் போனார்.
பெத்தேல்
அதுக்கு முன்னால் அவர் கால்வே கார்மேல் மலைக்கு போனார், சமாரியாவுக்கும் சென்றார். எனவே இந்த பகுதிகள் எல்லாமே எலிசேவும் போகிறார், அங்கு போகிறார். எனவே கார்மேல் மலைக்கு சென்று அங்கிருந்து சமாரியாவுக்கு திரும்பினார். எனவே இந்த மூன்று வசனங்கள் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வசனங்கள் வரை இந்த நான்காம் பகுதி நிறைவுக்கு வருகிறது.
ஐந்து வரை
ஆக இத்தோடு எலியாவின் இந்த அதிகாரம் வந்து எலியாவினுடைய பணியை நிறைவுக்கு கொண்டு வருகிறது. எலிசேவினுடைய பயணத்தினுடைய பணியினுடைய தொடக்கத்தை சொல்லுகிறது.
தொடக்கம்
ரெண்டு முதல் இரண்டாம் அதிகாரம். எனவே ரெண்டு பகுதிகள், ஒன்று எலியா, இன்னொன்று எலிசா. எலியாவினுடைய இறுதி கட்டம், எலிசாவினுடைய தொடக்கம்.
தொடக்கம். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இந்த ரெண்டு பாத்திரம் இறைவாக்கு பணியில் ஒரு முக்கியமான பாத்திரம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இறைவாக்கு பணி ஆரம்பிக்கின்ற அந்த தொடக்க காலத்தில் இஸ்ராயல் மக்கள் மத்தியில் இறைவாக்கு பணிக்கே ஒரு முன்மாதிரியான நபர்களாக இருந்தவர்கள் எலியாவும் எலிசாவும்.
எலிசாவும்.
அதுவும் குறிப்பாக எலியா, அவர்தான் ப்ராப்பர்ட் பார் எக்ஸலன்ஸ், அதாவது இறைவாக்கினர்களிலே சிறப்பு மிக்கவர் என்கிற பெயர் பெற்றவர். அதுக்கு முன்னால் இறைவாக்கினர்கள் இருந்திருக்கிறார்கள், நாத்தான் இருந்திருக்கிறார். ஆனால் அவருடைய கடைசி கட்டத்தை பார்த்தோம் என்றால் நாத்தானுடைய சூழல் எப்படி இருக்குன்னா, பத்ஷபாவுக்கு ஆதரவு கொடுத்து ஏறக்குறைய சில மனிதர்களுடைய இறப்புக்கும் காரணமாக மாறிவிடுகிறார். யோபாபு, அதோனியா, இப்படிப்பட்டவர்களெல்லாம் இறப்பதற்கு காரணமாகிறார்.